அப்பா, நம்ம வீட்டுக்கு ஆண்டவர் வந்திருக்காருப்பா, எழுந்திருப்பா என்ற கூக்குரலுடன் அழுத ரோபோ சங்கரின் மகளின் குரல் அங்கிருந்து அனைவரையும் அழச் செய்தது. சோகத்தில் ஆழ்ந்து விடுவாரோ என்ற எண்ணத்தில் தன்னுடைய சோகத்தை கண் கண்ணாடிக்குள் மறைத்து கொண்டார். அப்பா, ஆண்டவர் வந்திருக்காருப்பா, எந்திருப்பா, நம்ம வீட்டுக்கு ஆண்டவர் வந்திருக்காருப்பா என்ற வார்த்தைகளோடு அந்த காட்சி என்றும் மறக்க முடியாததாக மாறியது. தமிழ் cinema வின் ஆண்டவராக போற்றப்படும் Kamal Haasan ரோபோ சங்கரின் மறைவு செய்தி அறிந்ததும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லும் பொருட்டு இறுதிச் சடங்கு நிகழ்வில் கலந்து கொண்டார். அப்பா, என் குழந்தைய ஆண்டவர் வாங்கிட்டாருப்பா, அப்பா, என் குழந்தைய ஆண்டவர் வாங்கிட்டாருப்பா என்று சொல்லி அழுத அந்த குரல் கமலை மேலும் சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த நிகழ்வை பார்த்து அங்கே இருந்த அனைவருமே அழுத காட்சி சொல்ல முடியாத காட்சியாய் அமைந்தது.